ஹாய் மக்களே, இன்றைக்கி சிறுகீரை பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கீரையை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், கீரையை நல்லா சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டுங்க. வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டுங்க. கடுகு கொஞ்சம், 2 காஞ்ச மிளகாய், தேங்காய் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டி சூடாயிருச்சுங்க, ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வெடிச்சது காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்கள், செவந்து வந்துருச்சு. இப்போ கீரை சேர்த்துக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாங்க, கீரையில் உள்ள தண்ணியிலே வெந்துடும் நல்லா. நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. நல்லா கிண்டிக்கலாங்க மறுபடியும். பாருங்கள், கீரையில் உள்ள தண்ணீர் நல்லா வத்திருச்சுங்க.
இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிக்கலாங்க. இப்போ கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.